Hello friends, welcome to our channel. Today நம்ம எதிர்ச்சொல் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி ஹைலைட் பண்ணியிருக்க எல்லா டாப்பிக்குமே நம்ம யூனிட் 1ல் முடிச்சிட்டோம். இந்த எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை அறிதல் இருக்குல்ல, இது வந்து நமக்கு சந்திப்பிழையிலே நம்ம பார்த்துருப்போம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், சந்திப்பிழையும் ஒற்றுப்பிழையும் ஒன்று தான். அதாவது வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமலும் மிகாத இடத்தில் மிகுந்து வருதலும் பிழை. அதாவது ஒற்று எங்கெங்கே வரணுமோ அங்கெல்லாம் வராமல் ஒற்று வரக்கூடாத இடத்துல ஒற்று மிகுந்து வருது. இதை தான் வந்துட்டு ஒற்றுப்பிழை அல்லது சந்திப்பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நாம் ஆல்ரெடி சந்திப்பிழை டாபிக்லேயே முடிச்சிருப்போம். இரண்டாவது வினைச்சொல். இந்த வினைச்சொல் வந்து நம்ம வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று எது, வினை எச்சம் எது, இது ஃபைண்ட் அவுட் பண்ணும்போதே வினைச்சொல் பற்றி பார்த்துட்டோம். அதாவது ஒரு வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். எடுத்துக்காட்டு படி, தொடு, ஓடு, இதெல்லாம் வந்து ஒரு வினையை குறிக்கக்கூடிய சொல். அதனால இது வினைச்சொல். சரி, நெக்ஸ்ட் இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல் அப்படின்னா நமக்கு இரண்டு வினைச்சொற்கள் கொடுத்துட்டு ஒரு சொற்றொடர் கொடுத்துருவாங்க. அந்த இரண்டு வினை சொற்களை நாம எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றத பொருள் வேறுபாடு அறிந்து ஃபில்லப் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஆசிரியர் டேஸ் மாணவன் டேஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட்ல அடங்கினான் அடக்க அப்படின்னு இரண்டு வேர்டு கொடுத்துருவாங்க. இப்போ இந்த இரண்டு சொற்களையும் நம்ம இதுல கரெக்டான இடத்துல பொருத்தணும். அப்ப எப்படி பொருத்தணும்? ஆசிரியர் அடிக்க மாணவன் அடங்கினான். இந்த மாதிரி இரண்டு வினை சொற்கள் கொடுத்துட்டு அதை எந்த இடத்துல பொருத்தணும் அப்படின்றத வச்சுதான் இந்த டாபிக் வரும். இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு டுடே நாம எதிர்ச்சொல் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்டு நமக்கு part 2 government material page number 107 கொடுத்துருக்காங்க. இதுலையுமே நமக்கு ஸ்கூல் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை நான் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, வெக்கல், விரும்புதல், நல்வினை, தீவினை, வைதல், புகழ்தல், வழுத்தல், இகழ்தல், கீழ்த்திசை, மேற்றிசை, நகை, அழுகை, வலம்புரி, இடம்புரி, மலர்தல், கூம்பல், வெம்மை, தன்மை, வல்லினம், மெல்லினம், ஒற்றுமை, வேற்றுமை, கனவு, நனவு, சிற்றிலக்கியம், பேரிலக்கியம், பழமை, புதுமை, நல்லார், அல்லார், ஓடுமீன், உருமீன், தெருள், மருள், பகட்டு, எளிமை, தூங்குக, தூங்கற்க, தூங்கி தூங்காது, மருவுக, ஒருவுக, சிற்றூர், பேரூர், நீதி, அநீதி, நிறை, குறை, இயற்கை, செயற்கை, ஆக்கம், அழிவு, அகம்புறம், பகை, நட்பு, இரத்தல், ஈதல், ஆடுவு, மகடுவு, முற்பகல், பிற்பகல், புகழ்ச்சி, இகழ்ச்சி, இனிய, இன்னாத, வறுமை, வளமை, வெறுப்பது, நேசிப்பது, ஓடா ஓடும், அண்மை, சேய்மை, பெரிய, சிறிய, வெம்மை, தன்மை, மலர்தல் கூம்பல் ஆடவர் பெண்டிர் வல்லினம் மெல்லினம் ஒற்றுமை வேற்றுமை தொடக்கம் முடிவு கனவு நனவு நல்லவர் கெட்டவர் சிற்றிலக்கியம் பேரிலக்கியம் இரவு பகல் பழமை புதுமை பழைய புதிய நண்பன் பகைவன் சிற்றூர் பேரூர் நீதி அநீதி சரி தவறு வெற்றி தோல்வி நிறை குறை அந்தம் ஆதி இயற்கை செயற்கை ஆக்கம் அழிவு அகம் புறம் நிறை குறை பகை நட்பு இரத்தல் ஈதல் ஆடுவு மகடுவு ஆதி அந்தம் அரிது எளிது முற்பகல் பிற்பகல் வைதல் புகழ்தல் புகழ்ச்சி இகழ்ச்சி அடைமழை தூறல் அமைதி ஆரவம் அரும்பொருள் மலிவான பொருள் அருள்நோக்கு கடுநோக்கு அரைகுறை முழுநிறை அல்லங்காடி நாளங்காடி ஆமை வேகம் மின்னல் வேகம் இடுகுறி பெயர் காரணப்பெயர் இணக்கம் பிணக்கம் இறப்பு ஈகை இரவலர் புரவலர் உறவினர் நொதுமலர் ஊதியம் நட்டம் எண்ணிறந்த விரல் விட்டு எண்ணல் ஏக்கம் ஊக்கம் ஒழுக்கம் இழுக்கம் ஒன்றும் அறியாதவன் கரை கண்டவன் ஓடுதல் துரத்துதல் கங்குல் பகல் கட்டுங் கவி வரகவி கடை தலை கண்ணோட்டம் கவனம் கண்மூடித்தனம் கவனம். சரி, இதுல கண்மூடித்தனம் என்பது கவனமின்மை என்பதை குறிக்கும். அடுத்து கயமை சான்றாமை அல்லது சால்பு கலக்கம் துலக்கம் கனவு நனவு கனிமொழி முனிந்துரை காய்தல் உவத்தல் கால்மாடு தலைமாடு கிளைஞர் பகைஞர் கீற்றுமதி மழுமதி குடபுலம் குணப்புலம் குருடன் கண்ணன் குறும்புக்காரன் நல்லவன் கோடா நட்பு நல்நட்பு கூர்மை மழுக்கம் கெடுமதி நன்மதி கெழு தகைமை பகைமை கேவலம் மேன்மை கையால் ஆகாதவன் திறமைசாலி கொள்ளல் கொடை சமுதாயம் தனி மனிதன் சற்று மிகுதி ஜாதகம் பாதகம் சிலேடை செஞ்சொல் சிலையில் எழுத்து நீர்மேல் எழுத்து சிறப்பறிவு பொது அறிவு செந்நெறி துன்னெறி செப்பு வழு வினாவழு செம்மை பசுமை செய்யோன் கரியோன் செய்யப்படுபொருள் செய்பொருள் செல்வம் வறுமை ஞானக்கண் ஊனக்கண் தக்கார் தகவிலார் தகுதி தகுதியின்மை தலைமாடு கால்மாடு தவநெறி அவநெறி தள்ளாமை துடிதுடிப்பு தன்மை நவிற்சி உயர்வு நவிற்சி தனி கூட்டு தாளாண்மை மடிகை திட்டவட்டம் தெளிவின்மை திண்ணம் பொய் திண்மை மென்மை திரிசொல் இயற்சொல் திருவினை தீவினை தீயவை நல்லவை தெவ்வர் நண்பர் தேக்கம் ஒழுக்கம் தகுதியன் பகுதியன் தொன்மை புதுமை நசை வெறுப்பு நல்லூழ் அல்லூல் நலிவு பொலிவு நன்கொடை கைமாறு நாத்திகம் ஆத்திகம் நுண்ணறிவு மழுங்கிய அறிவு நுண்பொருள் பருப்பொருள் நூலறிவு அனுபவ அறிவு நோவு இன்பம் பழி புகழ் பிறதின் கிழமை தற்கிழமை பீடு கேடு புல்லறிவு நல்லறி புலமை பேதைமை பெருவழக்கு அருவழக்கு பேதை மேதை பேராண்மை கோழைமை பொய்மை மெய்மை போக்கிரி நல்லவன் போகி யோகி மகடுவு அகடுவு மருள் தெருள் மீக்கூர்தல் குறைதல் வழிமொழிதல் முன்மொழிதல் வாடை தென்றல் விதி புறநடை வெள்ளை மனம் கள்ளமனம் வெஃகல் விரும்புதல் நல்வினை தீவினை வைதல் புகழ்தல் வழுத்தல் இகழ்தல் கீழ்த்திசை மேற்றிசை நகை அழுகை வலம்புரி இடம்புரி மலர்தல் கூம்பல் வெம்மை தன்மை வல்லினம் மெல்லினம் ஒற்றுமை வேற்றுமை கனவு நனவு சிற்றிலக்கியம் பேரிலக்கியம் பழமை புதுமை நல்லார் அல்லார் ஓடுமின் உறுமின் தெருள் மருள் புகட்டு எளிமை தூங்குக தூங்கற்க தூங்கி தூங்காது மருவுக ஒருவுக சிற்றூர் பேரூர் நீதி அநீதி நிறை குறை இயற்கை செயற்கை ஆக்கம் அழிவு அகம் புறம் பகை நட்பு இரத்தல் ஈதல் அகடுவு மகடுவு முற்பகல் பிற்பகல் புகழ்ச்சி இகழ்ச்சி. இதோட நமக்கு இந்த மெட்டீரியலில் உள்ளது முடியுது. நெக்ஸ்ட்டு பொதுத்தமிழ் இலக்கணத்தில் பேஜ் நம்பர் 34 கொடுத்துருக்காங்க. அடக்கும் திறக்கும் இன்புற்றார் துன்புற்றார் வற்றல் தளிர்தல் புகழ் இகழ் புகழ்ந்து இகழ்ந்து முந்தி பிந்தி அவள் மிசை ஒடுங்கி விருந்தி இன்சொல் வன்சொல் தேய வளர கனி காய் அகத்து புறத்து செல்வம் வறுமை உழைப்பு ஓய்வு இசை வசை முன்பணி பின்பணி தொன்மை புதுமை அண்மை சேய்மை எளிதாக அரிதாக ஒளி இருள் நிறைவு குறைவு மகிழ வருத்த மேற்கு கிழக்கு எழுந்துரு அமர்ந்திரு செங்கோல் கொடுங்கோல் அமைதி குழப்பம் நல்லுள் தீயுள் மலர்ந்த குவிந்த ஒன்றுபட்டு வேறுபட்டு ஓட வர கேளிர் பகைவர். இதே இது பகைவர் மட்டும் கேட்டிருந்தாங்க அப்படின்னா நண்பர் அப்படின்னு போடணும். அடுத்து பாருங்க, அண்டை அயல் தொகுப்பு பகுப்பு உரிமை அடிமை தலை கடை தினையளவு பனையளவு நங்கை நம்பி பாலை சோலை தன்னலம் பொதுநலம் அறிவு அறிவது அறியாதது நினைப்பார் மறப்பார் விழுதல் எழுதல் எளிது கடினம் கேண்மை பகைமை பிஞ்சு முற்றல் ஆழ்ந்த மேம்போக்கான ஆழ மிதப்ப வல்லினம் மெல்லினம் சேமிப்பு செலவு சுதேசி விதேசி நிலைக்கும் வீழும் அண்டி விலகி தூங்குக விழிக்க சாந்தம் உக்கிரம் தாங்கு விடு பாட்டாளி முதலாளி சுமங்கலி அமங்கலி சுரர் அசுரர் குணம் குற்றம் உவத்தல் காய்தல் பகட்டு எளிமை திண்மை நொய்மை புலமை மடமை உழிஞை நொச்சி நாற்றம் வாசனை ஆண்டான் அடிமை ஈதல் ஏற்றல் ஏற்றம் இரக்கம் சீராற்று தூற்று தழுவு தள்ளு பூரிப்பு வாட்டம் மூடன் அறிவாளி தமக்கு பிறர்க்கு அறம் மறம் அணி சேய் பொய் மெய் தாழ்வு உயர்வு முன் பின் நல்லவர் தீயவர் உயரம் குட்டை துன்பம் இன்பம் நாடி வெறுத்து வெயில் நிழல் பிற இற விருப்பு வெறுப்பு களிப்பு துயரம் இரத்தல் ஈதல் பெரிது சிறிது புகழ் இகழ் பளபளப்பு சொரசொர கீழ் மேல் அழித்தனர் பறித்தனர் விரும்பி வெறுத்து நிறுத்தி தொடங்கி வேண்டாம் வேண்டும் இன்மை மறுமை இளங்கலை முதுகலை பள்ளம் மேடு, வந்தான் வந்திலன், வீழ்ந்த எழுந்த, கட்டுதல் அவிழ்தல், இழிவு சிறப்பு, துறவர்க்க துறக்க, ஒட்டி விலகி, உடையான் இல்லான், புதுமை பழமை, கூட்டலாம் குறைக்கலாம், காத்திடு அழித்திடு, விழைந்தார் வெறுத்தார், மன்னிப்பு தண்டனை, போர் சமாதானம், நீட்டி மடக்கி, புன்செய் நன்செய், வெற்றி தோல்வி, எளிது அரிது, பொங்கும் தாழும், புதுமொழி பழமொழி, வெளிச்சம் இருட்டு, எந்தை நுந்தை, வைதல் வாழ்த்தல், பற்று விலங்கு விலக்கு, துணை பகை. இந்த பகைக்கு நமக்கு நட்பு அப்படின்னு வரும். அகலாது அணுகாது, சொர்க்கம் நரகம், தமர் பிறர், தூரம் சமீபம், பாவம் புண்ணியம், மடைமை புலமை, சுபம் அசுபம், கஞ்சம் தாராளம், மிதத்தல் மூழ்குதல், ஒன்றுபட்டு மாறுபட்டு, குறுமை நெடுமை, வெற்றி கரந்தை தும்பை வாகை, அடை திற, ஆரம்பம் முடிவு, உருவம் அருவம், கவனம் மறதி, சுகம் துக்கம், தன்னலம் பிறநலம், போலி அசல், திண்மம் நீர்மம், நட்பு பகை, அகம் புறம், புதல்வர் புதல்வியர், போற்றும் தூற்றும், பெருமை சிறுமை, நாடு காடு, ஒதுங்கி சேர்ந்து, நல்லது கெட்டது, அல்லவை நல்லவை, இன்னா இனியாத இன்னாத இனியது, கனவு நனவு, ஆடுவு மகடுவு, உயர்வு தாழ்வு, பைய விரைந்த, வெளிப்படும் மறையும், அடி நுனி, முற்பகல் பிற்பகல், இளமை முதுமை, அயல்நாடு உள்நாடு, நன்மை தீமை, போற்று தூற்று, காளை பசு, தழை கால், இருமாப்பு பணிவு. நெக்ஸ்ட்டு அங்கு இங்கு, மெல்ல விரைந்து. இந்த இடத்துல மெல்ல, இந்த இடத்துல சிறப்பு இல், அதாவது சரி குண்டு இல் வரணும். நமக்கு இந்த நகர லா போட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, அகற்ற சேர்க்க, மிதவாதம் தீவிரவாதம், உறவினர் அயலார், தன்மை வெண்மை வெம்மை, துணிவு தயக்கம், சிற்றூர் பேரூர், மேதை பேதை, கொஞ்சம் மிகுதி, வைதல் புகழ்தல், இம்சை அகிம்சை, இல உள, மறுத்தார் உடன்பட்டார், நன்னெறி தீநெறி, சுருக்கு விரிவாக்கு, அறிஞர் மூடர், தந்தை தாய், மேதை பேதை, பரவி சுருக்கி, ஆதி அந்தம். இதில் நமக்கு தந்தை தாயும் ஸ்கூல் புக்கு பின்னாடி உள்ள கொஷின் தான். எளிமை அருமை, பகட்டு எளிமை, தொகுத்து பகுத்து, அமுதம் விடம், சிவந்த கருத்த, தட்பம் வெட்பம், தவம் அவம், தொகை விரி, பிணக்கம் இணக்கம், மலர்ச்சி சுளிப்பு, சாரம் சக்கை, கலக்கம் தெளிவு, இம்மை மறுமை, களிப்பு எரிச்சல், உடைமை வறுமை, வஞ்சி காஞ்சி, வீரன் கோழை, ஆசை நிராசை, இல்லறம் துறவறம், ஊடல் கூடல், சத்தம் அமைதி, தகுந்த தகாத, நுண்மை பருமை, மங்குதல் ஒளிர்தல் தலைவன் தொண்டன். நெக்ஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். First 6th old book term 3 page number 18 நமக்கு கொடுத்துருக்காங்க. காய் கனி, இம்மை மறுமை, அல்லவை நல்லவை, இன்பம் துன்பம், கனவு நனவு, இரவு பகல், கருப்பு வெண்மை அல்லது வெள்ளை, பள்ளம் மேடு, மேல் கீழ், இனிப்பு கசப்பு. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 41. மகன் மகள், தந்தை தாய். நெக்ஸ்ட்டு 8th old book term 3ல page number 4ல் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தது தான். எளிது கடினம், பாராட்டு இகழ்ச்சி அல்லது இகழ்தல், பகை இதில் நட்புன்னு வரும், பயனுடையார் பயனில்லார், நகை, நகை அப்படின்றது சிரிப்பை குறிக்கும். அப்போது இந்த நகைக்கு வந்து நமக்கு அழுகை வரும். அடுத்து பாருங்க பகல் இரவு. இதோட நமக்கு எதிர்ச்சொல் முடியுது. நம்ம School book Government Material என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் டாபிக் நாம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.